அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவரமாமுனாய மணவாளமாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கிற எல்லா யூடியூப் சேனல் பார்க்குற நேயர்களுக்கும் அடியேனுடைய நமஸ்காரம். நாம் இன்னி வரைக்கும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரத்தில் 7 பதிகங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு 8வது பதிகத்தை பார்க்குறோம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரங்களை 6லேருந்து 15 வரைக்கும் எல்லாமே துயில் எழுப்புற பாசுரம். அவ கோபியர்னு சொல்லக்கூடிய அவா தோழிகள், அவ கோபியரா பாவிக்கிறா, அவ தோழிகளை அவ அவ ஆத்துலேருந்து துயில் எழுப்பி கூட்டிட்டு போறா. சரிங்களா? அப்பேற்பட்ட ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரங்கள்ல என்னென்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிற விஞ்ஞாபனம். மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லணும். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்கார். மாதம் பீடுடைய மாதம். மொட்டையா எல்லாமே பீட மாதம் சொல்லிடுவாங்க, அப்படி கிடையாது. பீடுடைய மாதம். பீடு அப்படிங்கிற வார்த்தைக்கு பெருமை அப்படிங்கிறது பொருள். பீடுங்கிற பெருமை அப்படிங்கிறதுக்கு மாதங்களில் மிகவும் பெருமை கொண்டது மார்கழி மாதம். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன் அப்படின்னா, தேவர்களுக்கு நம்முடைய ஒரு வருஷம் அவளுக்கு ஒரு நாள். சரிங்களா? தேவகாலம்னு சொல்லுவா, அதில் அவளுக்கு ஒரு நாள். சரிங்களா? அந்த ஒரு நாளில் இந்த மார்கழி மாசம்தான் அவளுக்கு விடியற்காலை பொழுது. சரிங்களா? விடியற்காலை பொழுது அவ ஏஞ்சி நித்தியானுஷ்டான கர்மாதிகள் செய்கிற விடியற்காலை பொழுது. எப்படி அவ ஏஞ்சி நித்தியானுஷ்டான கர்மாதிகள்லாம் எல்லாமே வரும், அதில் பூஜாக்கிரமும் சேர்ந்து வரும். சரிங்களா? பூஜாக்கிரமம் சேர்ந்து வரும். அதுவும் பிரமத்தியமாக வரும், ரொம்ப லகுவாக வரும், எல்லாருமே செய்யக்கூடிய மாதிரியும் அதில் பலன் நிறைய கிடைக்கும் போல் பட்சமும் வரும். அந்த பீடை மாதத்தில், பீடுடைய பெருமையுடைய மாதத்தில் இந்த ஓசோன் லேயர்னு சொல்கிற பத்தில, அது நம்ம பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் வரும். அந்த காலத்தில் காலங்காத்தால சீக்கிரம் எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த ஓசோன் வாயு பத்தலைன்னா நம்ம சுவாசிச்சு உடலும் மனமும் சௌக்கியமாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்துக்கோசரம் தான் நம்ம முன்னோர் காலங்காத்தால திருப்பாவை திருவெம்பாவை போன்ற விஷயங்களையும், மீதி இந்த கார்த்திகை ஒட்டி வருது பார்த்தீங்களா, இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது, மீதி தைப்பூசத்தை ஒட்டி இப்போ சில பேர்லாம் மாலை போட்டுன்னு இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி முன்னே வந்து பண்ணிடுவா. சரிங்களா? இந்த மாதம் அவ்வளோ பெருமையான மாதம், தவற விட்டுறாதேல். நீர் விரதம் இருக்கேலோ இல்லையோ, திருப்பாவை பாடுறேலோ இல்லையோ, சும்மா நாளுக்கும் ஒரு 4 நாள் 5 நாள் இந்த மார்கழி மாதத்தில் காலங்காத்தால ஒரு 3:30 to 4 இந்த பேண்ட்வித் டைமில் ஏஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னா பிராமணே முகூர்த்தே உத்தாயன்னு சொல்லுவாள். எப்படின்னா காலங்காத்தால 3:30லேருந்து 5:30 வரைக்கும் தான் எக்ஸாக்டான பிரம்ம முகூர்த்தம். சரிங்களா? நிறைய பேர் கேட்டிங்கன்னா 4:30 to 6ன்னு சொல்லுவாள். பிராச்சீனம் அது கிடையாது. பிராச்சீனம்னா முன்ன சொல்லப்பட்டதுன்னு சொல்லுவாள். பிராச்சீனம் என்னன்னா 3:30 to 5:30. ஏன் அப்படின்னா நம்ம வைஷ்ணவத்திலேயோ சைவத்திலேயோ தர்ம விதானங்களில் 6 to 6 தான் ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாள். சரிங்களா? இன்னைக்கு 6 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா நாளைக்கு அடுத்த நாள் 6 மணியோட ஒரு பொழுது சம்பூர்ணமாக நிறைவேறும். அப்படி இருக்கும் பட்சத்தில் 4:30 to 6ங்கிற கணக்கு வச்சிங்கன்னா அந்த 6 மணிக்கு அடுத்த நாள் பொழுதே புலர்ந்துருது. இன்னைக்கு சனிக்கிழமை முடிஞ்சு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையே வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் அது பூர்வமாக அமையாது, பிரம்மமுகூர்த்தமாக அமையாது. அப்படிங்கிற பட்சத்தில் லகுவாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னோம் அப்படின்னா 3:30 to 5:30 அப்படிங்கிறதான் எக்ஸாக்டான பிரம்ம முகூர்த்தம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதத்தில் ஒன்று வேணாம், ஒரு 5 நாள் சிரமம் பார்க்காம சேவாத்திகள்லாம் எந்திரிச்சிருங்கோ. ஏஞ்சி முடிஞ்சதுன்னா அடியேன் விஞ்ஞாபிக்கிறேன், முடிஞ்சதுன்னா ஆற்றுல விளக்கேற்றி பெருமாள் திருவாரணம் பண்ண முடிஞ்சதுன்னா ஒரு வாழைப்பழமோ தளிகை ஏதாவது அம்சம் பண்ணி சுவாமி சேவிங்க. பண்ணால் விஞ்ஞாபிதம் பவித்திரம் ஆகும். ஏன்னா முதல் 2 நாள் உங்களுக்கு ஒரு கிருகிருன்னு இருக்க மாதிரி இருக்கும் சில பேருக்கெல்லாம். அடுத்த 3வது நாள்லேருந்து உடம்பு லகுவாயிடும். அந்த 5 நாள் முடிஞ்சதுன்னா 6வது நாள் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற எண்ணம் உமக்கே வந்துடும். முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? இதை அடியே விஞ்ஞாபனம் பண்ணிக்கிறேன். மார்கழி மாத சிறப்புகள் இன்னைக்கு எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே அந்த விடியற்காலை பொழுது மீதி விஷயங்கள், தோழிகளை எழுப்பொழுது அந்த பாசுரங்கள் தான் இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா 6லேருந்து 15 வரைக்கும் அந்த பாசுரம் தான் சொல்லியிருந்தேன் முதல்ல. இன்னைக்கு 8வது நாள் பாசுரம். இந்த பாசுரமும் அதை பற்றி தான் சொல்லும். இந்த விடியற்காலை பொழுது பொழுது பொழுந்துடுத்து வாடா குழந்தைன்னு சொல்லி கூப்பிட்ற விஷயங்கள் மட்டும் தான் பண்ணணும். அதோட சிறப்பு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? பாசுரத்தை மட்டும் சொல்லிகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதை யூஸே கிடையாது. எதுக்கு அதை சொல்கிறாரு, எதுக்கு நம்ம அதை சிரவணம் பண்ணணும், சிரவணம்னா கேட்கறதுன்னு அர்த்தம். எதுக்கு அதை கேட்குறோம், அதை கேட்கறதுனா நமக்கு என்ன சிறப்பு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இன்னைக்கு பாசுரத்தை பார்த்துடலாமா? சரி, இன்னைக்கு 8வது பாசுரம் பார்த்துரும். சரிங்களா? கீழ்வானம் வெள்ளன் எருமை சிறுவீடு. இதன் முதல் வரி கீழ்வான் வெள்ளெருமை சிறு வீடு. அதை ஃபுல்லாக சொல்லிட்டு உமக்கு மொத்தமாக விஞ்ஞாபனம் சொல்லிடுறேன். கீழ்வான் வெள்ளெருமை சிறு வீடு மேல்வான் பரப்பானை கான் மிக்குள்ள பிள்ளைகளும் ஓதுவான் கூவான் வந்து நின்று கோது கிழங்கு, அதாவது ஒவ்வொரு வரியா வரும். கோது கிழங்கு அப்படின்னு சொல்லக்கு கொது கலன் கொண்ட பாவாய்ன்னு சொல்லிடலாம் நம்ம. கொது கலன் கண்ட பாவாய். இந்த வருஷம் 3 வரி ஆக இருக்கு. இதுக்கு விளக்க சொல்லிடுறேன், அதுக்கு அடுத்த வரிக்கு போயிடலாம். சரிங்களா? கீழ்வான் வெள்ளென்று சிறு வீடு, அதாவது கீழ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய வானத்தின் அடிப்பகுதி. சரிங்களா? அந்த அடிப்பகுதி எப்படி இருக்கு? வெள்ளென் அப்படின்னு இருக்குன்னு சொல்லுவா. ஆண்டாள் நாச்சியார் தன் தோழிகளை ஒவ்வொரு ஆத்துக்கா போய் எழுப்பும் போது கீழ்வான் வெள்ளென் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவா. எப்படின்னா ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கிற தோழிகள் ஒவ்வொரு விதமா இருப்பா. சில தோழிகள் பார்த்தீங்கன்னா சொன்னோடனே சரி ஓகே வந்துடுறேன் அப்படின்னு டக்குன்னு வந்துடுவா. சில பேர்லாம் அப்படி இல்லை, என்ன ஏதுன்னு 1008 கேள்வி கேட்டுருந்தாருவா. சில பேர்லாம் இன்னும் பயங்கரம். சரிங்களா? அந்த பட்டிமன்றத்துல நல்லா வாக்குவாதம் வர்ற மாதிரி வந்தே ஆகணுமா, வந்தா என்ன இல்லை அப்படின்னு மறுப்பு பேசுறவாள் சில குழந்தைகள் இருப்பா. அந்த மாதிரி குழந்தையில ஒரு குழந்தை தான் இன்னைக்கு 8வது பாசத்துல குழந்தை. நேற்றுக்கு ஓரளவுக்கு ஒரு விஞ்ஞாபத குழந்தை இருந்தது, இந்த குழந்தை அதுக்கு மேலே. சரிங்களா? இந்த குழந்தைக்கு வாசல்ல போய் நிற்கிறா. என்ன சொல்றான்? கீழ்வான் வெள்ளென்று, கீழே வானத்தோட அடிப்பகுதி பொழுது பொழுது பார்த்தீங்களா, அந்த பட்சத்துல வெளிர் நிறமா ஆயின்றிருக்கடா குழந்தை அப்படின்னு அவட்ட சொல்றான். அடுத்தது எருமை சிறு வீடு, அந்த வானம் வெண்மை நிறம் அடைந்ததால், அடைஞ்சிட்டு வர்றதால் ஆத்து பக்கத்துல வீட்டுக்குள்ள வீட்டோட பின்பகுதியில கட்டின்னு இருக்க எருமைகள். சிறு வீடுன்னு சொன்னா எருமைகள் மேல மேய்ச்சலுக்கு போகும், பெருவீடுன்னு சொல்லுவா. மேய்ச்சல் வயலுக்கு போதும் பெருவீடுன்னு சொல்லுவா. சிறு வீடுன்னா ஆத்து வாசல்ல இல்லை ஆத்துக்குள்ளே ஒரு தொட்டி கிழங்குன்னு சொல்லுவா. இந்த கழனி தொட்டி பெரிய பெரிய பாத்தியிலன்னு சொல்லுவா. அந்த பாத்தியில அந்த எருமைக்கு போடக்கூடிய விசேஷங்கள், அதாவது புண்ணாக்கோ போக்குவரத்தோ இல்லை தவிடு ஏதாவது ஒன்று போட்டிருப்பான். அதுதான் அந்த சிறு வீட்டுல அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுற உணவு, அந்த எருமைகளுக்கு கொடுக்கப்படுற உணவு. சரிங்களா? மேவான் பரப்பன கான் மிக்குள்ள பிள்ளைகளும், மேவான் பரப்பனகான் மிக்குள்ள பிள்ளைகளும். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, மேவான் வானத்தினுடைய மேல் பகுதியில பரப்பன, அதாவது பறவைகள் எப்படி போகுதான், பொழுது புறந்தெடுத்து தனோட உணவு எதுக்கு, கூட்டுக்கும் தன் குழந்தைக்கும் தன்னோட வைத்துக்கும், அப்படி தன்னோட வைத்துக்கும் தன் கூட்டில் இருப்பு வைப்பதற்காகவும் தன் கூட்டில் இருக்கும் குழந்தையோட பசி ஆத்தத்துக்கோசரமும் பரப்பனகான் பறக்குது பாரு அப்படின்னு சொல்லுவான். மிக்குள்ள பிள்ளைகள்னா அந்த கூட்டுல அவ மீதி வச்சுட்டு போன குழந்தைகள் பத்திரமா இங்கே இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல பிள்ளைகள் அந்த கூட்டுல பத்திரமா இருக்கா. மிக்குள்ள பிள்ளைகளும் உன்னை கூவுவான், உன்னை கூவுவான் வந்து நின்றோம் அப்படின்னு அடுத்தது வார்த்தை. அதுக்கு முன்னாடி அது இந்த வார்த்தை நடந்து அதுக்கு முன்னாடி போவானை போராரை போகாமல் நின்று காத்து. யாரு? ஆயர்குல பெண்கள்னு நினைச்சுட்டு இருக்கிற இவ கோதாலட்சுமி நாச்சியாரோட தோழிகள். அந்த தோழிகள் எங்க போறா? பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் அவ எல்லாமே கூட்டமா கிளம்பி அந்த சன்னதிக்கு போறா. சரியா? அந்த சன்னதிக்கு பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் போறா. அவளை நிறுத்தி, இருமா நம்ம தோழியும் வரா, வந்திருக்கிற தோழியை நம்ம கூட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கோசரம் அவளை நிறுத்தி கூப்பிடுறா. சரிங்களா? யார் நின்றுருக்கா, வாடாமா சீக்கிரங்கிறதுக்கோசரம் இந்த வார்த்தை வருது. உன்னை கூவுவான் வந்து நின்றோம் அப்படிங்கிற அடுத்த வார்த்தை வந்துடும். அடுத்து கொதுகலம் உடைய பிள்ளாய். அடுத்து கொதுகலம் உடைய பிள்ளாய் எழுந்திராய் பாடல் பறை கொண்டுங்கிற வார்த்தை அர்த்தம் வரும். கொதுகலம் உடைய பிள்ளாய் எழுந்திராய் பாடல் பறை கொண்டுங்கிற வார்த்தை என்ன அர்த்தம் அப்படின்னா, குழந்தையே, ஆயர்குல பெண்ணாக அடியேன் பாவிக்கிற என்னோட தோழியே, உமக்கு கொதுகலன் வீட்டுல உண்டு. அது ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். கொதுகலன்னா வீட்டுல சமையல் ஆயின்னு இருக்கு, பெருமாளுக்கு தளிகை ஆயின்னு இருக்குன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் எடுத்துட்டு இருக்கோம்னா உமக்கு வெந்நீர் வச்சுட்டு இருக்கா அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல கொதுகலன் அப்படின்னா அவசரமான நிலை, எப்படி கொதிச்சுட்டு இருக்கான், காலை வெந்நீர் ஊத்துறாம அவசரமா போயிட்டு இருக்கான்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அவசரம்ங்கிற சூழ்நிலையும் எடுத்துக்கலாம். இந்த பிராச்சீனத்துல மூணு அர்த்தமும் வரும். சரிங்களா? அப்படி இருக்க சூழ்நிலையில் இருக்கிற ஒரு பெண், வீட்டில் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிற பெண்ணே, எப்படி பெண்ணே எழுந்திராய் பாடி பறை கொண்டு, எழுந்திராய் பாடி பறை கொண்டு யாம் பாடும் பாடலை காதில் கேட்டு எழுந்திராய் அப்படிங்கிறது அடுத்த விஞ்ஞாபனம். சரிங்களா? இந்த வழியில இதெல்லாம் கேட்டுக்கணும். மாவாய் பிளந்தானை மல்லரை கொண்டு அப்படிங்கிற மாட்டியாய்ன்னு வரும். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டியாய், அந்த வார்த்தை என்ன வார்த்தை? இதுக்கு என்ன வார்த்தை அர்த்தம் அப்படின்னா, மாவாய் பிளந்தானை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கிருஷ்ண பரமாத்மா துவாரகா பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி கம்சனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். துவாரகா அதுக்கப்புறமா உருவாக்குனாரு. அதுக்கு மாதிரி கம்ச பிரவேசம் பண்ணும்போது அந்த பிரவேசத்துல கம்சனோட மல்லர்கள் இருப்பாங்க. எப்படி அந்த மல்யுத்த வீரர்கள் அந்த இடத்துல அந்த கோட்டை வாசல், கோட்டை கொத்தளத்தோட வாசல்லையும் உள்ள இருக்கிற மல்யுத்த போட்டி நடக்கிற இடங்கள்லையும் அவ்வளோ மல்லர்கள். மல்லர்கள்னா ரெஸ்ட்லெஸ்ன்னு சொல்லுவா. இப்போ அவ சொன்னா எப்ப தெரியும், மல்லர்கள் சொன்னா எப்ப விஞ்ஞாபனம் ஆகாது, ரெஸ்ட்லெஸ்ன்னு சொல்லுவா.
அந்த மல்லர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்பேற்பட்ட மல்லர்களை மாவாய் பிளந்தானை. ஒரு மாவு எப்படின்னா ஒரு சப்பாத்தி மாவோ மைதா மாவோ நம்ம உருட்டி வச்சோம்னு வச்சுக்கோங்க, எப்படி லைட்டாக இப்படி பிரித்தோம்னா டபக்குன்னு ரெண்டா ஓடி போயிரும்ல, அந்த மாதிரி அது எவ்வளவு லகுவா இருக்கோ அந்த அளவுக்கு கிருஷ்ண பரமாத்மா அந்த மல்லர்களை, மல்யுத்தம் தன்னிடம் செய்ய வந்த மல்லர்களை பிரிச்சு அவளை வீழ்த்திட்டாரு. அப்பேற்பட்ட கிருஷ்ணனை யாரு? அந்த மாவாய் மல்லரை இருக்கிற பிழந்த கிருஷ்ணரை யாம் பாட செல்கிறோம். தேவாதி தேவனை யாம் சென்று சேவித்தால், அடுத்த வரி இது மாவாய்க்கு அப்புறம் அடுத்த வரி, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், அப்படிப்பட்ட அந்த மாவை பிளப்பது போல் இருந்த மல்லர்களை பிளந்து ஜெயிச்ச கிருஷ்ண பரமாத்மாவை, அந்த பரவாசுதேவனை, பரவாகி விஞ்ஞாபனை நாம் சென்று சேவித்தால் ஆவா வென்றருளி ஆய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆவா என்றருளி ஆய்ந்து எப்படின்னா ஆவா என்று ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு முடியும். இந்த விஞ்ஞாபனம் ஒரு வார்த்தை தனித்தனியா பார்க்கணும். ஆவா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆவாங்கிற வார்த்தைக்கு ஆ அப்படின்னா முதல்னு அர்த்தம். ஆவா அப்படிங்கிற பிராச்சீனத்துக்கு நமக்கு முதன்மையானவா இருக்கிறன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவா. இந்த பிராச்சீனத்துல மாதா பிதா எல்லாமே ஆத்துல சௌக்கியமா இருக்கா. அடுத்தது யாரு? குரு. பிராச்சீனத்துல குரு மூணாவது சர்க்கத்துல இருக்கா. இந்த சர்க்கத்துல ஆவா அப்படிங்கிற வார்த்தைக்கு குரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். குரு அப்படிங்கிறதுக்கு நமக்கு நம்மளோட குரு பகவான் யாரையும் நம்ம ஆச்சாரிய சுவாமிகளோ ஆத்துல நமக்கு பாடம் சொல்லி கொடுப்பவர்களோ அந்த லோகத்துல அந்த சமயத்துல பெரியாழ்வார் பெற்ற பெண் பிள்ளை அவளுக்கு முதல் ஆண்டாள் நாச்சியாருக்கு முதல் குரு யாரு? பெரியாழ்வார். அப்பேற்பட்ட ஆழ்வார் சுவாமியா இருந்தாலும் சரி, எந்தெந்த குருவா இருக்காளோ அந்த குருவிடம் பணிந்து ஆவா என்று ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். அந்த குருவிடம் யாம் பணிந்து எமக்கு எந்த விஞ்ஞாபனம் அருள் கிடைக்க வேண்டுமோ அந்த அருளை ஆராய்ந்து அவரிடம் பெற்றுக்கொள்வோம் வா அப்படிங்கிறது தான் கடைசி சர்க்கம். சரிங்களா? இந்த சர்க்கத்துல இன்னும் பாதி பாசம் சொல்லியிருக்கேன், நல்லா கேளுங்க. இது பாசுரம் முடிஞ்சிருத்து ஆண்டாள் நாச்சியார். இப்ப அவ ஆப்போசிட்ல இதே பாசுரம் திருப்பி பேசுவா, அது சொல்றேன். இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுவோம் வான்னு ஆண்டாள் நாச்சியார் கூப்பிட்டுட்டா. அடுத்தது அந்த கதவுக்கு அந்த பக்கம் இருக்கால அவ சொல்றா, என்ன சொல்றா? கீழ்வானம் வெள்ளென் எருமை சிறுவீடு. இந்த வரைக்கும் அவ என்ன சொல்றா ஆப்போசிட்ல இருந்துட்டு, கீழ்வானம் எப்படி வெள்ளென்று சிறுமி வீடு எப்படின்னா, ஆண்டாள் கூட 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அவளோட வீதியில் மாடத்துல வரதாதான் இங்க பேச்சு. அப்படிதான் பெரியவாளும் சொல்லியிருக்கா. அப்படி 4 லட்சம் பெண்கள் வர்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவா. அவன் ரொம்ப அப்பாவியா இருக்கான், வெள்ளந்தியா இருக்கான்னு சொல்லுவா. முகத்தை பார்த்தா வெள்ளையா இருக்கான், வெளிச்சுன்னு இருக்கான்னு சொல்லுவா. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாம கள்ளம் கபடம் இல்லாத வெறுமை சிறுமி அப்படின்னு சொல்லுவா. அந்த சிறுமியில முகத்திலையும் சரி உள்ளத்துலையும் சரி எந்த கள்ளமும் இல்லை, கபட்டமும் இல்லை. அப்பேற்பட்ட பளிச்சுன்னு இருக்கிற சிறுமிகள். சிறுமிகள் எவ்வளோ? 4 லட்சம் பேர். அத்தனை பேர் வந்ததுனால அவா முகத்துல சந்திரனோட ஒளி பட்டு அந்த ஒளி தெரித்து வானத்தின் கீழ்ப்பகுதி புலர்ந்தது போல் இருக்கு அப்படின்னு யார் சொல்றா? கதவுக்கு அந்த பக்கம் இருக்க தோழி சொல்றா. சரியா? இந்த பக்கம் ஆண்டாள் நாச்சியார் விடிஞ்சிருச்சுன்ட்டா. அவ விடியல, உங்க முகத்துல இருந்து பளிச்சுன்னு மேகத்துக்கு அடிக்குது, உங்க முகத்தோட பிரகாசம்தான் அது அப்படின்னு அவ சொல்லிடுறா. அடுத்தது எருமை சிறுவீடு ரெண்டாவது வரும். ரெண்டாவது, இப்ப இந்த 4 லட்சம் பெண்கள் வந்திருக்கா. முகத்துல முன்பகுதியில பளிச்சுன்னு வெள்ளை அடிச்சிருச்சு, பின்பகுதியில கரு கரு கூந்தல் இருக்கும் பார்த்தல, அந்த கரு கரு கூந்தல் காத்திற்கு சந்திர ஒளிப்பட்டு மேல இருக்கிற மேக கூட்டங்கள், கருமையா இருக்கிற மேக கூட்டங்கள் எப்படி ஏன் கருமை வந்தது? இவா தலைமுடியோட ஒளிப்பட்டு அந்த மேகமே கருமையாயிடுதாமா. அந்த அளவுக்கு கூட்டம் ஆட்கள் இருக்காளாமா. 4 லட்சம் பேருக்கு மிச்சமா இருக்காளாம். அந்த அளவுக்கு தெரித்திருத்து மேகமோட நிறமே கருப்பா மாறிடுத்து. எதனால? இத்தனை ஆச்சரியமே இருக்கிறதுனால. அந்த கருமையா மாறப்பட்ட மேகக்கூட்டங்கள் நகர்ந்ததுனால பார்க்க எருமை நகர்ந்தது போல இருக்கு அப்படின்னு அவ சொல்லிட்டான். அடுத்தது என்ன சொல்றா? உங்க அந்த மெய்வான் பிறந்தா பரப்பன கான் மிக்குள்ள பிள்ளைகளும். மெய்வான் பரப்பன கான் ஏன் அப்படின்னா, உம்ம முகம் பளிச்சுன்னு இருக்கிறதுனால ஒரு பறவை பறப்பது போலும் அதோட குழந்தை எவ்வளவு சாஸ்வதமாக அப்ராணியாக எதுவும் தெரியாதது போல் இருப்பது போலவும் அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை அமைந்ததனால் உம்முடைய முகப்பிரகாசத்தினால அவ பறக்கிறது. அந்த குழந்தையெல்லாம் அம்மா கிளம்பிட்டா போல் இருக்குன்னு நினைச்சிட்டு, அம்மா நமக்கு சாப்பாடு கொண்டு வர போட்டான்னு நினைச்சுண்டு, அம்மா கூட்டலா இருக்கா சாப்பாடு வர போட நினைச்சுண்டு அந்த குழந்தையெல்லாம் கேட்கறதுடா அப்படிங்கிற மாதிரி இவ சொல்றா. எப்படி எதனால உம்ம முகப்பிரகாசத்தான் அப்படி ஆகுதுன்னு இவ சொல்றா. அடுத்தது நீ எம்ம வாசல்ல என்ன உன்னை கூவானை யான் வந்தீர் அப்படிங்கிற அர்த்தம் வரும். என்ன உங்களை கூப்பிடுறதுக்காக நான் வந்திருக்கேன் ஆண்டாள் சொல்லுவா. இவன் என்ன சொல்லுவா, சரி வந்திருக்கேளே, ஆனா நீங்க இத்தனை பேர் வந்திருக்கிறதுனாலதான் இந்த பிராச்சீனம் எல்லாம் நடக்குது, பொழுதும் புரள, பொழுதும் புலரவில்லை, அங்க எருமைகளும் அவ உணவுக்கோசம் போகவில்லை, அடுத்து பறவைகளும் தன் உணவுக்கோசம் வீட்டை விட்டு வெளியே போல, அதனால் நான் இப்ப வரமாட்டேன், கொஞ்சம் தூங்கிட்டு வரேன்னு அவ சொல்லுவான். அதுக்குதான் திருப்பி ஆண்டாள் என்ன சொல்லுவா கடைசியா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அப்படிங்கிற வார்த்தை திருப்பி அந்த ஆண்டாள் திருப்பி அந்த வார்த்தையை சொல்லுவா. ரெண்டாவது, மாவை பிளந்தானே அப்படிங்கிற வார்த்தை அதுக்கோசரம் சொல்லுவா. பெருமாள் எப்பேற்பட்ட பலசாலி, அவரோட பிராச்சீனங்கள் என்ன, அவரோட பெருமைகள் என்ன, அதெல்லாம் சொல்றதுக்கோசரம் அந்த வார்த்தை. இந்த மூணு மூணு மாதிரி வரும். இதே வார்த்தை மூணு ரெண்டு பேர் சொல்லிட்டு இருப்பா. சொல்லிட்டு கடைசியாதான் ஆண்டாள் நாச்சியோட தோழி அவளுக்கு ரெடியாகி வெளியில வருவா. இது வரைக்கும் இப்ப எட்டாவது பாசுரம். இப்ப வரைக்குமே ஒவ்வொரு பெண்ணும் பெண் ஆண்டாள் நாச்சியார்கிட்ட வாக்குவாதம் பண்ணி வாக்குவாதம் பண்ணி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு குழந்தையா கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. எங்க ஆண்டாள் நாச்சியார் பாசுரம் சேவிக்கிறதுக்கோசரம், பெருமாள் சேவிக்கிறதுக்கோசரம் கூட்டு போயின்னு இருக்கா. இதே மாதிரி நாளைக்கும் 9வது பாசுரத்துல அங்க யாரை போய் கூப்பிடுறா, எந்த பெண் என்ன சொல்றா அப்படின்னு நாளைக்கு பார்ப்போம். அதை உத்தரவு வாங்கிக்கலாமா? அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.